அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் துவா செய்யும் பொழுது இந்த நான்கு விஷயங்களிலிருந்து அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு கேட்கும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்தினார்கள். அவை ஒவ்வொன்றாக காணலாம். முதலாவதாக, தாங்க முடியாத சோதனை. ஒரு மனிதனுக்கு சோதனை ஏற்பட்டு விட்டால் அதை அவரால் தாங்கிக் கொள்ள முடியாவிட்டால் அல்லாஹ்விடத்தில் அவர் பாதுகாப்பு தேடட்டும். அல்லாஹ் தாலா குரானில் கூறுகிறான், வலனபுலு வன்னக்கும் பிஷையின் மினல் கௌஃபி வல் ஜோய் வனக்ஸின் மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வத்தமராத்தி வபசிரி அஸ்ஸாபிரீன். உங்களை அச்சத்தாலும் பசியாலும் பயத்தாலும் உங்களுடைய செல்வங்களை எடுத்தும் உயிர்களை எடுத்தும் நாங்கள் கட்டாயம் சோதித்தே தீர்வோம் என்று அல்லாஹ் தாலா கூறுகிறான். அவர் ஏழையாக இருந்தாலும் சரி, செல்வந்தராக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தாலா கட்டாயம் சோதித்தே தீர்வான். ஆனால் தாங்க முடியாத சோதனை ஏற்படும் பொழுது ஒரு மூமின் என்ன கூறுவான் என்று அல்லாஹ் தாலா அதற்கு அடுத்த வசனங்களிலே கூறுகிறான். அவர்கள் கூறுவார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதாவது அவர்களுக்கு ஏதேனும் துன்பங்கள், துயரங்கள், சோதனைகள் ஏற்பட்டுவிட்டால் அவர்கள் கூறுவார்கள், நாங்கள் அல்லாஹ்விற்கே உரியவர்கள், நாங்கள் அவனிடமே திரும்பி செல்வார்கள் என்று அவர்கள் கூறுவார்கள். கண்ணியமிக்க சகோதரர்களே, நமக்கு ஏதேனும் துன்பங்கள் துயரங்கள் ஏற்பட்டு விட்டால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று அல்லாஹ்விடத்திலே நாம் துவா செய்வோம். நாம் அனைவரும் அவனிடமே திரும்பி செல்லுதல் ஒன்று, அவனிடத்தில் நாம் பொறுமையை கேட்போம். இரண்டாவது விஷயம், அழிவில் தள்ளிவிடுவது. நாம் அழிவிற்கு தள்ளிவிடும் விஷயம் எதுவாக இருந்தாலும் சரி, அது ஒரு பொருளாதாரத்தில் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு செல்வங்களில் தவறான பழக்க வழக்கங்கள் மூலமாக வருவது, சமூக சீர்கேடு, சமூக கலாச்சார சீர்கேடு மூலமாக நாம் அழிவிற்கு நாம் செல்கிற செல்லக்கூடிய அந்த ஒரு பாதை, அந்த பாதையிலிருந்து அல்லாஹ்விடத்தில் நாம் பாதுகாப்பு தேடும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மூன்றாவது விஷயம், விதியின் கேடு. விதியின் கேட்டிலிருந்து அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுதல். அதாவது இனிமேல் நடக்க இருக்கின்ற நடக்கக்கூடிய வறுமைகளாக இருந்தாலும் சரி, சோதனைகளாக இருந்தாலும் சரி, இழப்பீடுகள், நஷ்டங்கள், கஷ்டங்கள், உடல்நல குறைபாடுகள், நோய் நொடிகள், இவற்றிலிருந்து அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுதல். ஆனால் சில பேருக்கு தோணலாம், அல்லாஹ் தாலா எழுதி வைத்தது தானே நடக்கும், அவன் எழுதி எழுதி வைத்தது தானே நடக்கும், அவன் ஏற்கனவே எழுதி வைத்து விட்டான், லவ்ஹுல் மஹ்ஃபூல் ஏட்டில் அவன் தெளிவாக எழுதி வைத்து விட்டான், யார் யாருக்கு என்னென்ன கிடைக்கும், எப்பொழுது கிடைக்கும், என்ன கிடைக்கும், அவர்களுக்கு குழந்தைகள் பிறக்குமா, ஆணா பெண்ணா, அவர்களுக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா, அவர் எத்தனை வருடம் வாழ்வார், எப்பொழுது மௌத்தாவார் என்று அல்லாஹ் தாலா ஏற்கனவே எல்லாவற்றையும் எழுதி வைத்து விட்டான். அப்படி இருக்கக்கூடிய நிலையிலே நாம் துவா கேட்டு அந்த விதியை எப்படி மாற்ற முடியும் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதியின் கேட்டிலிருந்து நமக்கு அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய சொல்கிறார்கள். அதனை நாம் ஈமான் கொள்ள வேண்டும். ஒரு மோமின் ஈமான் கொள்ள வேண்டும்.
ஒரு மனிதருக்கு ஏற்படக்கூடிய கேட்டிலிருந்து அந்த மனிதர், ஒரு மனிதருக்கு எப்படி தெரியும் நமக்கு ஒரு கேடு நடக்க இருக்கிறது என்றால் எப்படி தெரியும்? அவருக்கு தெரியாது. இருந்தாலும் அந்த மனிதர் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய ஒருவேளை எங்கே நமக்கு ஒரு கேடு நிகழ்ந்து விடுமோ, நடந்து விடுமோ என்ற ஒரு பயத்தில் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் அந்த கேட்டிலிருந்து அந்த மனிதரை காப்பாற்றுகிறான் இன்ஷா அல்லாஹ் என்று நாம் ஈமான் கொள்ள வேண்டும். நான்காவதாக, எதிரிகளிடமிருந்து ஏற்படக்கூடிய மன உளைச்சலிலிருந்து அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுதல். இன்றைய சூழ்நிலையில் நமது அடையாளங்கள் மற்றும் நமது தோற்றங்கள், நமது கொள்கைகள் இவற்றையெல்லாம் பார்க்கக்கூடிய மற்ற சமுதாயத்தினர் மற்றும் ஒரு சில அமைப்பினர் நமக்கு தரக்கூடிய சோதனைகள், இன்னல்கள் மற்றும் மன உளைச்சல்கள், இட்டுக்கட்டி பேசுவது, இது போன்ற சம்பவங்களிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். எனவே நீங்கள் நான்கு விஷயங்களிலிருந்து அல்லாஹ்விட அல்லாஹ்விடமிருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள். தாங்க முடியாத சோதனை, அழிவில் தள்ளிவிடுவது, விதியின் கேடு, எதிரிகளிடமிருந்து ஏற்படக்கூடிய மன உளைச்சல், இவற்றிலிருந்து அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அறிவிப்பவர்கள் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.